சொல்லுங்க ஐயா.
ஓம் நமசிவாயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி javadhu malai. இந்த javadhu malai போகிற வழியில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயின் ரோட்டில் இந்த முருகர் வந்து பார்த்தீங்கன்னா மயிலில் உட்காந்துருக்கிறாரு. இந்த மயிலில் உட்காந்துருக்கிற முருகருடைய என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவன் பார்வதி இந்த ஞான பழம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த விநாயகருக்கும் முருகருக்கும் இந்த பழம் யாருக்குன்னு சொல்கிறப்ப தாய் தந்தையை விட்டுட்டு இவர் உலகமுக்க சுற்றி வந்தால் தான் அந்த பழம்னு சொல்லுவாங்க பாருங்க.
ம்.
விநாயகர் தன்னுடைய தாய் தந்தையை சுற்றி அவர் அந்த பழத்தை வாங்கியிருப்பாரு. இந்த முருகர் தான் இந்த உலகத்தையே சுற்றி வந்து காட்சி கொடுத்து 20 வருடங்களுக்கு முன்னாடி என்னோட குருநாதர் பர்வதமலை விடோபனந்த ஐயாவோட நான் இங்கே வந்திருக்கேன்.
ம். கவரு. ம். ம். ம்.
வரும்பொழுது இந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணியிருக்கேன்.
ம்.
மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் உட்கார்ந்த இடம் இது.
ம்.
கண்டிப்பாக நீங்கள் இந்த திருமணம் நடக்காமல் இருக்கிற நீங்கள் இங்கே வந்து வேண்டுதல் வச்சுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து தரிசனம் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதை ஏன் கோயில் கட்டாமல் வச்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து எப்பொழுதுமே வெட்டா வெளியில தான் இருக்கும். இங்கே வந்து நீங்களே வந்து பூஜை பண்ணிட்டு இந்த திருப்பாதங்களை தொட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயமும் வெற்றி அடையும். கண்டிப்பாக மறக்காமல் நீங்களும் இங்கே வந்து இந்த முருகப்பெருமான் மாதிரி உலகத்தில் சுற்றி வந்து எத்தனை இடங்களுக்கு நீங்கள் போயிருப்பீங்க. எல்லா இடத்துக்கும் போயிட்டு எனக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இது நிறைவேறும். கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து நீங்கள் உங்கள் கையால் சாமிக்கு அபிஷேகம் பண்ணலாம். பூ புனஸ்காரம் வச்சு நீங்கள் இந்த இடத்துலயே இந்த கிடக்கிற விறகுகள்லாம் எடுத்து ஒரு பொங்கல் வரும்பொழுது கொஞ்சம் அரிசி சக்கரை பொங்கலை வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிட்டு போனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு எத்தனை பேருக்கு இங்கே பரிகாரங்கள்லாம் செஞ்சுருக்கோம். இந்த இடத்துல இந்த பரிகாரத்தின் மூலியமா நிறையா அவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு, குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் தீரக்கூடிய ஒரு அற்புதமான வலம் வந்த முருகர். இவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மயில் மேல் ஏறி வந்த வலம் வந்த முருகருடைய இந்த பிரபஞ்ச ஆற்றலில் உள்ள சக்தி வாய்ந்த முருகர். இந்த முருகரை கண்டிப்பாக வணங்குங்க. நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கும், வெற்றியாகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, ஓ முருகா, ஜெய முருகா, ஜெய ஜெய முருகா. நமச்சிவாயம்.
சிவாய் நம்ம மெய்ஞான சித்தர் குடில் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தந்துட்டே இருங்க. நன்றி.